என்ன சாப்பிடலாமா?
ம் சாப்பிட்லாங்க. சாப்பாடெலாம் ரெடி ஆகிட்டு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நம்ம வந்து லீவு இன்னைக்கு. ஆனால் லீவுன்னாலுமே அன்னைக்கு ஃபுல்லாக தான் வேலை இருக்குது. காலை சாப்பாடு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம் என்ன சாப்பாடுன்னு. இது வந்து காலையிலே வந்து என் பையனுக்கு வந்து முட்டை தோசை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். காலையிலே போய் மாடியில் போய் வத்தல் புழிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வத்தல் தான் போட்டோம். வத்தல் புழிஞ்சிட்டு வேறு ஒன்றும் வேலை செய்யலை. இன்றைக்கி பார்சல் போடுற வேலை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்யலை. இப்போ சாப்பாடு வந்து முட்டை தோசை ப முட்டை தோசை. அதுக்கு வந்து தொட்டுக்க பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சாம்பார் தான், காய்கறி சாம்பார், நேற்று வச்ச சாம்பார். அப்புறம் இப்போ வச்ச வெங்காய சட்னி.
அதெல்லாம் எடுக்க வேணாம்பா.
எனக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பழைய சாதம், கிடாரங்காய் ஊறுகாய், இந்த சாம்பாரும் தொட்டுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தவரங்காய் கொஞ்சோண்டு பொரிச்சுக்கலான்னு அதுலேயும் கொஞ்சோண்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன். அதை பொரிச்சுக்கணும். இது இது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி வச்சு கேட்டாங்க, அவங்களுக்கு கஞ்சி வச்சு வச்சுருக்கேன். இதுதான் அவங்களுக்கு சாப்பாடு. அப்புறம் அம்மா நான்லாம் அந்த சாதம் தான் சாப்பிடுவோம். சாதம், இந்த ஊறுகாய், குழம்பு, இந்த கொத்தரை வத்தல் தொட்டுக்கிட்டு சாதம் தான் சாப்பிட போகிறோம். காலை சாப்பாடு ஆளுக்கு ஒரு சாப்பாடாக செஞ்சுருக்கோம். இதான் சாப்பிட போகிறோம். மத்தியான சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்லாமா? இப்போ இந்த கொத்தரை வத்தலை பொரிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மீடியமான தீயில வச்சு பொரிச்சுக்கணும். கொத்தவரங்காய் ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். கருவை விட்டுறாமல் பொரிச்சுக்கணும். ரொம்ப செவந்துருச்சுன்னா உங்களுக்கு கசக்கும் கொத்தவரங்காய். அதனால் மீடியமாக வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு செவ செவப்பாக வருதா, இந்த அளவுக்கு செவந்த உடனே நம்ம அள்ளிடணும். அதை இந்த அளவுக்கு தான் பொரித்து எடுத்துக்கணும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு கொத்தவரங்காய் பொரியல்லாம் தண்ணி சாதத்துக்கு எல்லா சாதத்துக்குமே ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த கொத்தவரங்காய் வாசத்திலே இன்னும் ரெண்டு உருண்டை எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம். ஆனால் நிறைய பேருக்கு கொடுக்க முடியலை, கொத்தவரங்காய் கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கிது. கிடைக்கிறத உங்களுக்கு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து காலையிலே இந்த தோசை இட்லியெல்லாம் அந்தளவுக்கு பிடிக்காதுங்க. அந்த மழை சீசனாக இருந்ததுன்னா அது மாதிரி சாப்பிடுவோம். மற்றபடி எப்போவுமே வந்து சாதம் தான். சாதம், மொதல் நாள் வச்ச குழம்பு, இது மாதிரி வத்தல், ஊறுகாய், இது மாதிரியே சாப்பிட்டு பழகம் பழக்கமாயிட்டு அது மாதிரி சாப்பிட்டா தான் பிடிக்கும். சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் கொத்தவரங்காய் வந்து கால் கிலோ வாங்கினீங்கனாலே போதும், அதுவே நிறையாவே இருக்கும். அரை கிலோ பாக்கெட்லாம் ரொம்பவே பெருசாக இருக்குது, வெயிட்டே நிற்க மாட்டேங்குது இல்லை. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கொத்தவரங்காய். இந்த நெத்து நெத்தான பழைய சாதத்துக்கும் இந்த கொத்தவரங்காய் வத்தலுக்கும் இந்த கிடாரங்காய் ஊறுகாய்க்கும் நேற்று வச்ச சாம்பாருக்கும் எவ்வளவு சாப்பிட்லான்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவ்வளவு சாப்பிட்லாம், அப்படி இருக்கும். என்னம்மா சாப்பிட்லாமா?
சாப்பிடுவோம்மா.
இந்த ஊ ஆ ஆ நம்ம சாப்பாடு என்ன, தண்ணி சாதமும் கொத்தவரங்காய் வத்தா ஊறுகாய் தானே.
சாப்பாடு செஞ்சாச்சா? சரிம்மா. ஆமாம், வத்தெல்லாம் வறுத்துட்டியான்னு தான் கேட்டேன்.
ஆ வறுத்தாச்சுமா.
சரி சாப்பிடுவோம்.
அம்மா வந்து இந்த உருண்டையை தான் இப்போ உருட்டி வச்சுருக்காங்க அந்த பக்கம், தாளிப்பு உருண்டை.
ஆமாம்,
சரி வாங்க சாப்பிட்லாம். அந்த பக்கம் பாருங்களேன், கேவர் செடி ஒன்று எத்த பெருசாக முளைச்சிருக்கு பாருங்க. கேவர் தானம்மா அது?
கேவரு
ஆமாம், எப்படி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? அதுவா கொட்டி இங்கே ஒரு செடி இங்கே ஒரு செடி
அது தனியாக கொட்டி இருந்தது. கரும்பு கூட ஒன்று வச்சிருந்துச்சி.
கருது வந்திருக்குந்தா கீழே சாஞ்சிட்டு வெயிட்டு தாங்காம ஒரே செடி தான் அவ்வளோ குத்தா வந்திருக்கு.
ஆமாம், மண் அப்படி.
ஒரு செடி தாங்க அது.
ம் ம் அதான் கருது, வாழைப்பூ கருது, வாழைப்பூ இது கேவரு.
அந்த ஓருக்கு பாருங்க, ஒரே ஒரு இது கருது வந்திருக்கு பாருங்க, கேவர். ஆ வாழைப்பூ கேவரா?
ஆமாம், பந்து கேவர் இல்லை, வாழைப்பூ கேவர்.
ம், அதுலேயே ரெண்டு மூணு சைஸ் இருக்கா?
ஆமாம், பந்து பந்தாக இருக்கும். அது பந்து பந்தாக இருக்கும்.
ம்,
அது வாழைப்பூ கேவர்.
ஒரு செடி தான் அப்படி தழைச்சி கிடக்கு.
ஆமாம்.
பாருங்க, வெங்காய உருண்டை தான் போட்டு தட்டு தட்டாக இருக்குது. இப்போ மத்தியானத்துக்கு மட்டன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். மட்டன் வந்து இப்போ பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் அள்ளி போட்டுக்கலாம். காலை சாப்பாடெல்லாம் நல்லா ஜம்முன்னு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி அருமையான சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மத்தியான சமையலையும் தொடங்கியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு சொம்பு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணியை ஊற்றி போதும். இளம் ஆட்டுக்கறி தான் அது. ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டு நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். நான் எப்போதுமே பிரியாணிக்கு இது மாதிரி வேக வச்சு தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மட்டன்லாம் வேக வச்சுட்டு சிக்கன் குறை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் நல்லா அலசி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பொரிச்சிட்டு கொஞ்சோண்டு பெரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு முட்டை வந்து அந்த கறியோட சிக்கனோட கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக ரெண்டு முட்டை. இப்போ பிரியாணியை தாளித்து விட்டுறலாம். இப்போ பிரியாணிக்கு எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். பட்டை வெகாரா, கிராம்பு, பச்சை மிளகா நாலு, கண் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பிரியாணிக்கு எல்லாம் போட்டு வதக்கி விட்டாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா மல்லி எல்லாம் கடைசியாக கொஞ்சோண்டு புதினா மல்லி போட்டுக்கலாம். எல்லாம் வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, நம்ம வீட்டு கறி மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். கறி மசாலா போட்டு வதக்கணுன்னே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்குது. தயிர் கொஞ்சம் பாருங்கள் பிரியாணி கிரேவி எப்படி இருக்குன்னு. இப்போ மட்டன் எடுத்து அதில் சேர்த்துடலாமா? இப்போ வேக வச்சு வச்சுருக்க மட்டன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை அதோட சேர்த்து நல்லா ஒரு கலர் மசாலாலாம் அதோட நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா ஒரு கலர் கலரி விட்டு அப்புறம் தேவையான தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். குக்கர்லேயே தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டோம். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதே தான் சேர்த்துக்கிறது. மட்டன் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கா? ஃப்ளேவருமே அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம கறி மசாலா போடையில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கரம் மசாலா, பிரியாணி பவுட்ரு, மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த கறி மசாலா மட்டுமே போதும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஃப்ளேவரும் அவ்வளோ அருமையாக இருக்கும், பிரியாணியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இந்த டம்ளரால் தானே அளந்தோம், அந்த டம்ளர்லேயே அளந்து ஊற்றிக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியையே, மட்டன் வேக வச்ச தண்ணியே ஊற்றிக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷமாக ஊறிக்கிட்டு இருக்கு. ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி நம்ம சேர்த்துட்டோம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அதுக்கு கொஞ்சம் காஷ்மீரி மிளகாயெல்லாம் போடுவோம் இந்த கறி மசாலாவுக்கு, அதனால் நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் தான் இருபது நிமிஷமாக எடுத்து நம்ம கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை அதோட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து அப்படியே லைட்டாக கலந்து கொடுத்துடலாம். அவ்வளவுதான். இப்போ மூடி வச்சு ஒரு விசில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா அருமையான basmati rice mutton biryani ready. இந்த சிக்கனையுமே நல்லா தாளித்து விட்ருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தாளித்து விட்ருக்கேன். இது வேகட்டும். வெந்த உடனே நம்ம மசாலா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு எலும்பு இல்லாமல் கொஞ்சோண்டு பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம வீட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்குமே நீங்கள் எந்த கலரம்லாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் இது க எந்த கலருமே நீங்கள் தனியாலாம் சேர்க்க தேவையில்ல. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்னா போதும், கொஞ்சோண்டு தானே சிக்கனு. ரெண்டு ஸ்பூன். இது வந்து கடலை மாவு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அதுக்காக தான். கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவிலேயே நம்ம மஞ்சள் தூள் எல்லாமே இதுலேயே சேர்த்துருக்கோம். அதனால் மஞ்சள் தூள்லாம் சேர்க்க தேவையில்ல. அப்படியே கலந்து வச்சிடலாம். கலந்து வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அப்படியே பிணைஞ்சி வச்சுருவோம். இது அரை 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 மணி நேரம் ஊறட்டும், நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலை மாவு சேர்க்குறீங்களே அப்படின்னு சொன்னால் நம்ம க கார்ன்ஃப்ளவர்லாம் அந்த மாவில் சேர்த்துருக்கோம். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நீங்கள் கொஞ்சம் சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிமிட்டாக தான் சேர்த்துருப்போம். அதனால் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவரு இல்லைன்னா கடலை மாவு ஏதோ ஒன்று கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா கோத்து பிடிச்சிட்டு நல்லா கிறிஸ்பியாகவும் உதிர்ந்து போகாமலும் அழகாக பொரித்து எடுக்கலாம். சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். என்ன பிரியாணிக்கும் கறி மசாலா தூள், சிக்கனுக்கும் கறி மசாலா தூள் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே நல்லா பர்ஃபெக்ட் மேக்ஸாக நல்லாவே இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். கறி பரட்டல், கறி குழம்பு, பிரியாணி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் அந்த மாதிரி நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நல்ல திக்னஸும் கொடுக்கும், நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படியே நம்ம காரசாரமாக எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கறி மசாலா போட்டு நம்ம கறி பரட்டல் செய்யையில். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய்னு பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக ஊற்றி ஒரு கலரி கலரி விட்டுடலாம். கலரி விட்டு கொஞ்சோண்டு புதினா மல்லியை போட்டோம்னா கிரேவி ரெடி. நான் கொஞ்சம் நல்லா தள தளன்னு கிரேவியாகவே வச்சுருக்கேன். பிரியாணிக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்காக இது மாதிரி வச்சுருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றாமல் நான் ட்ரையாக வேணாலும் இதே மசாலாவை போட்டு அது மாதிரியும் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோமா, அப்புறமா இதையும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு எடுத்துக்குவோம். உங்கள் வீட்டில் எல்லாம் இன்றைக்கி என்ன சமையல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி மீடியமான தீயில வச்சுக்கிட்டு அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவும் பாருங்கள் உதிராமல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் கொஞ்சோண்டு கடல மாவும் அரிசி மாவும் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், இது மாதிரி உதிராமல் நல்லாவும் வரும். எல்லாமே நம்ம அதில் சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் இல்லைனாலும் அரிசி மாவு மட்டும் கூட கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க கிறிஸ்பினஸ்க்காக. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கா சிக்ஸ்டி ஃபைவ்?
ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் தான் சமைச்சிருக்கோம். மட்டன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக அருமையாகவே வந்திருக்கு. மட்டன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்லா அருமையாகவே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டும். சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா கிறிஸ்பியாக நம்ம வீட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு நல்லா கிறிஸ்பியான sixty five chicken sixty five chicken gravy அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் எல்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ தாத்தா பாட்டியை போய் பார்த்துடலாமா? வாங்க போகலாம். இந்தாங்க சாப்பாடு.
பிரியாணியாம்மா?
ஆமாம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. அப்பா இல்லை, அப்பா வந்து பக்கத்தில் ஒரு கோயில் பூஜை, அதுக்கு அவங்க போயிட்டாங்க. அதனால அம்மாவுக்கு மட்டும்தான் அது.
ஆமாம் ஆமாம்.
ஏம்மா?
வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பிரியாணி கொண்டு வந்துருக்கு பிள்ளை. தாத்தா வந்து பக்கத்தில் கோயிலில் பூசை, அங்கே போயிருக்காங்க. இப்போ வந்து காப்பி சாப்பிட்டு போனாங்க. கேட்டேன் சாப்பாடு வேணுமா என்னான்னு, சாப்பாடு வேண்டான்ட்டு போயிட்டாங்க. எனக்கு மாத்திரம் சாப்பாடு.
ஆமாம், அவங்க கோயிலில் சாப்பிட்ருவா. அதனால அம்மாவுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இதை சாப்பிட்டுட்டாங்கனாலே போதும்.
ஆமாம் ஆமாம், இவ்வளவு சாப்பிட முடியாது, கொண்டு வந்திருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கியாளா?
சாப்பிடாம பாக்கியை பார்க்க.
எல்லாரும் சேமமாக அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும் எல்லாரும். வாங்க இப்போ பிரியாணி சாப்பிடுவோம் எல்லாரும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.